ரெட்டியார்சத்திரம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் நடைபெற்ற ஊராட்சி ஒன்றிய குழு கூட்டத்தில் 32 தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரம் ஒன்றிய குழு கூட்டம் ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் உள்ள அறிஞர் அண்ணா கூட்ட அரங்கில் வியாழக்கிழமை காலை 11 மணி அளவில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஒன்றிய பெருந்தலைவர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளருமான பாக்கா குருசாமி தலைமை தாங்கினார். ஒன்றிய துணை பெருந்தலைவர் ராஜேஸ்வரி தமிழ்ச்செல்வன், வட்டார வளர்ச்சி அலுவலர் கிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்டார வளர்ச்சி அலுவலர் மலரவன் வரவேற்று பேசினார். திருக்குறள் வாசித்த பின்பு தீர்மான நகலை அலுவலக பணியாளர் மணிமேகலை வாசித்தார். கூட்டத்தில் ஒன்றிய பெருந்தலைவர் பாக்கா சிவகுருசாமி கொண்டு வந்த தீர்மானம் பாராளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றதற்கும், ஊரக வளர்ச்சித்துறையில் கணினி ஆபரேட்டருக்கு ஊதிய உயர்வு வழங்கியதற்கும், 100 நாள் வேலை திட்ட பயனாளிகளுக்கு ஊதிய உயர்வு வழங்கியதற்கும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி பாராட்டி கொண்டு வந்த தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. அதன் பின்பு முதல் தீர்மானமாக பொதுப்பணித்துறை அதிகாரிகளின் மெத்தன போக்கை கண்டித்து 1996 வருடம் கன்னிவாடியில் கட்டப்பட்ட நாயோடை அணைக்கட்டு திட்டத்தின் மதிப்பீடு எவ்வளவு, சேர்க்கப்பட்ட வருவாய் கிராமங்கள் எவ்வளவு, அணைக்கட்டுக்காக எடுக்கப்பட்ட நிலம் எவ்வளவு, தற்போது அணைக்கட்டினால் உபயோகத்தில் உள்ள நிலம் எவ்வளவு என்றும், அணைக்கட்டு 11 வருடங்களாக ஆக்கிரமிப்பில் இருந்தும் அதை அகற்றாமல் இருப்பதால் முறையாக தண்ணீர் சேமிக்கப்பட முடியவில்லை என்றும், உபரிநீர் மட்டும் நாயோடை பகுதியில் மாங்கரை ஆறு, சிறங்காடு ஆகிய பகுதிகளுக்கு வருவதாகவும், இதனால் 1996 வருடம் முதல் இன்று வரை கன்னிவாடி பேரூராட்சி மற்றும் புதுப்பட்டி ஊராட்சி, மாங்கரை ஊராட்சியில் கடுமையான குடிநீர் பிரச்சினை பாதிக்கப்படுவதாகவும், போர்க்கால அடிப்படையில் கன்னிவாடி நாயோடை அணையை சீரமைக்க பழனி நங்காஞ்சியாறு திட்ட செயற்பொறியாளர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கொண்டுவரப்பட்ட தீர்மானம் அனைத்தும் கவுன்சிலராலும் ஆதரிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. அதன் பின்னர் ஊராட்சி ஒன்றிய வாகனங்களில் எரிபொருள் செலவு, கணினி பழுது நீக்கும் செலவு, கிராம ஊராட்சிகளுக்கு சுகாதார பொருட்கள் வழங்கிய செலவு மற்றும் டெங்கு தடுப்பு நடவடிக்கை பணிக்காக நியமிக்கப்பட்ட 20 மஸ்தூர் கூலியாட்களுக்கு நாள் ஒன்றுக்கு ரூபாய் 455 வீதம் 1/1/2024 முதல் 5/5/2024 வரையிலான காலங்களுக்கு ரூபாய் 11,91,190 வழங்கி கொண்டு வந்த தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. அதன் பின்னர் N. Sri Devi, N. Balu, S. Ganesan, Nagammal ஆகிய நால்வரையும் புதிய ஒப்பந்தர்களாக பதிவு செய்ய தீர்மானம் கொண்டுவரப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் மொத்தம் 32 தீர்மானங்கள் கொண்டுவரப்பட்டு எவ்வித எதிர்ப்பும் இல்லாமல் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் எஸ். ராஜமோகன், திருப்பதி, சுமதி, கணேசன், நாகலட்சுமி, ரமேஷ், காளீஸ்வரி, மலைச்சாமி, மருதாம்பாள், பிரபாகரன், தமிழ்ச்செல்வி, முத்துகிருஷ்ணன் மற்றும் ஒன்றிய பொருளாளர்கள் மகேந்திரன், ராஜேஷ் கண்ணா, ஒன்றிய பணி மேற்பார்வையாளர் சந்திரசேகர், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் அனுராதா, ஒன்றிய பணி மேற்பார்வையாளர் அனிதா, அழகுநில சுரேஷ்காந்த், சுந்தர், அலுவலக பணியாளர்கள் மணிமேகலை, திவ்யா, ஜெகன், வடிவேலு, பிரசில்லா, பாலு உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிறைவாக அலுவலக மேலாளர் சரஸ்வதி நன்றி கூறினார்.